Last week மிகப்பெரிய ஹேட்ரடுக்கு உள்ளான பார்வதி இந்த வாரம் கிராஃப் அப்படிங்கிறது மெல்ல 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 உயர்ந்து ஒரு கணிசமான இடத்துல பார்வதியோட ஓட் பேங்க் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீக் ஃபுல்லாகவே, இந்த வீக் மட்டும் இல்லைங்க, போன வாரமும் அவங்க மட்டும்தான் கண்டென்ட் கொடுத்தாங்க. போன வாரம் நெகட்டிவாக கண்டென்ட் கொடுத்தாங்க. இந்த வாரமும் அவங்களோட கண்டென்ட் அப்படிங்கிறது நெகட்டிவாக போனாலும் பல பேரோட முகத்திரை அப்படிங்கிறது வந்து கிழிக்கப்பட்டது. ஸோ இதை மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு 2 வாரம் லேட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் லாஸ்ட் வீக் மிகப்பெரிய ஹேட்ரடுக்கு உள்ளான பார்வதி இந்த வாரம் மிகப்பெரிய அளவில் ஓட் பேங்கில் உயர்ந்து கிட்டத்தட்ட டாப் 2 டாப் 3 அந்த பொசிஷனில் வந்து நிற்கிறாங்க. இது இப்படியே உயர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை மாற்றினா நிறைய முன்னேறி முதலிடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது பார்வதிக்கு சொல்கிறாங்க. இன்னைக்கு அஃபீஷியல் மற்றும் அன்அஃபீஷியலோட ஓட் லிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, யார் வெளியேறுவாங்க அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பார்த்தாகணும். ஸோ அதில் வழக்கம் போல் எப்பயும் போல் நம்மளோட தானை தலைவன் வாட்டர்மெலான் ஸ்டார் டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து முதல் இடத்துல இருக்கார். திவாகருக்கு வந்து ஓட் பேங்க் வந்து கம்மியாக வர மாதிரி தெரியல. ஏன்னா போன வாரம் இருந்த அளவுக்கு ஆக்டிவாக போன வாரம் கொடுத்த கண்டென்ட் அளவுக்கு இந்த வாரம் வந்து திவாகர் கண்டென்ட் கொடுக்கலனாலும் அவர் பண்ண 2-3 தரமான சம்பவங்கள் வந்து ஸ்டில் சோஷியல் மீடியாவில் இன்னும் பரவிக்கிட்டு இருக்குது. அந்த இன்ஸ்டாவாக இருக்கட்டும், ட்விட்டர்லையாக இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, நம்ம மெய்யழகன் காம்போ தான். நம்மளோட கானா வினோத் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இவங்களும் பண்ண சம்பவம், திவாகரும் பண்ண சம்பவம் வந்து ஸ்டில் வைரலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து வாட்டர் மலான் வந்து பாசிட்டிவ் கொடுக்குறாரு இல்லை நெகட்டிவாக வந்து கண்டென்ட் கொடுக்குறாருங்கிறத தவிர்த்து விட்டு திவாகரை சுற்றி பிக்பாஸ் சுழலுகிறது அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் திவாகர் அப்படிங்கிறவர் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கார் அஃபிஷியல்லையும் அன்அஃபிஷியல்லையும். செகண்ட் பிளேஸில் இருக்கிறது வந்து நம்மளோட தானை தலைவன் சபரி. சபரியை பொறுத்த வரைக்கும் பக்காவான ஒரு ஃபேக்கான ஆள், என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு இப்போ தெரியாது. சபரி ஆதரிக்கிறவங்களுக்கு இப்போ சபரியை பற்றி சுத்தமாக தெரியாது. ஏன்னா முழுக்க முழுக்க கேமரா கான்சன்ட்ரேட்டோட எங்கே எதை பேசணும், எதை பேசினா எப்படி போயிட்டு சேருங்கிறத எங்கேயோ போய் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு வந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான் ஆள். நல்லா தெளிவாக நோட் பண்ணி பாருங்கள். சில விஷயங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவோம் திரும்ப திரும்ப. எங்கள் அம்மா வந்து சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் அம்மா இதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, இப்படி போகணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ரொம்ப தன்னை நல்லவனாக ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த விஷயத்தில் சபரி வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கா. ரெண்டாவது ஒரு விஷயம், சபரிக்கு பிஆர் ஓட்டு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டு இருக்குங்க. நான் அதை ஏன் சொல்கிறேன்னா வச்சுங்களேன், சபரி வந்து ஃபஸ்ட் இடத்துல திவாகர் இருக்காருங்கிறது வந்து அது வந்து ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஃபேமு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. சபரி செகண்ட் பிளேஸில் திவாகர் ஈக்குவலாக ஓட்டு வாங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது போன வாரமும் வந்து இருந்துச்சு, சபரிக்கு ஓட்டுங்கிறது போன வாரமும் இந்த மாதிரி வந்துச்சு, இந்த வாரமும் இருக்குது. அப்படின்னா இந்த வாரமாச்சும் கொஞ்சம் வெளியில் தெரிஞ்சு, ஆனால் போன வாரம்லாம் பெருசாக வெளியில் தெரியல, ஒன்றுமே பண்ணலை. கேட எடுத்த உடனே ஒன்றுமே இல்லாத ஆளுக்கு எப்படா ஓட்டு வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்தோம். அதுதான் காரணம். அடுத்ததான் நான் மூணாவதாக சொன்ன மாதிரி தான் பார்வதி. பார்வதிக்கு சபரிக்கு பெரிய ஓட் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இல்லைங்க, ஒரு 10 to 15% தான் இருக்குது. பார்வதியோட கிராஃப் வந்து நான் ஏன் உயர்ந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறேன்னா, லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு நாளைக்கு 3 ப்ரோம் பண்ணால் அந்த 3 ப்ரோமில் வந்து 2 ப்ரோம் வந்து பார்வதி வந்திருப்பாங்க. ரெண்டாவது விஷயம், அவங்க வந்து என்ன இப்போ நெகட்டிவாகவே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டு நான் கெட்டவள் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டென்ட் கொடுத்தாலும் அதன் மூலயமா பல பேரோட முகத்திரை, முக்கியமாக அன்பு கேங் 2.0 அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிரியேட் ஆகிருக்குங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. அதில் கனியக்கா, FJ, Praveenraj, நம்மளோட கமருதீன், இன்னும் சில பேர் அரோரா, இவங்களோட முகத்திரை வந்து அப்படியே நாளுக்கு நாள் கிழிந்ததுக்கான மிக மிக முக்கியமான ஒரு காரணம் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பார்வதி தான். அவங்களால தான் இது எல்லாமே எக்ஸ்ப்ளோர் ஆச்சு. ஸோ அதனால் மக்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஒரு மனுஷன் நடிக்காமல் நான் கெட்டவனா கெட்டவன், ஆமாம் நான் எனக்கு பிடிக்கிறேன்னா பிடிக்கல, ஒன்றுமே இல்லைங்க. இன்றைக்கி ஒரு டாஸ்க் ஒன்று போச்சு. அந்த டாஸ்கில் கமருதீன் வந்து ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சவன் வந்து இப்போ வந்து அந்த இடத்துல பார்வதி இவனுக்கு சபரிக்கு ஆதரவாக போயிட்டு கேம் ஆடணும். ஆனால் அந்த இடத்துல சபரிக்கு ஆதரவாக கேம் ஆடுற இடத்துல சபரி தோத்த உடனே என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நடிக்காமல் ஐயோ நம்ம தான் வந்து இன்றைக்கி வந்து டிஃபெண்டராக இருந்தோம், நம்ம தோக்கடிச்சிட்டமேன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஆக்சுவலாக உங்கள் மைண்டில் என்ன இருக்கோ அதன்படி ஆமாடா நீ தோத்ததான் நான் என்ஜாய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணாங்க. இதுதான் ரா அண்ட் ரியல்ங்கிறது. இது வெளியில் எப்படி போர்ட்ரே ஆகும், இதனால் நம்ம கெட்ட பேர் வருமா அப்படிங்கிறத பற்றி எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் நான் அப்படி தான், எந்த நேரத்தில் நான் என்ன பேசணுமோ, நான் எந்த இடத்துல எதை சொல்லணுமோ அதை பண்ணுவேன், எதுக்காகவும் நான் ஆக்ட் பண்ண மாட்டேங்கிறதுல தெளிவாக இருக்கிறதுனால தான் பார்வதி வந்து மக்கள் புரிந்துக்க ஆரம்பித்து சப்போர்ட்டு வந்திருக்கு. இது பிஆர்னு சொல்லி சொன்னால் எனக்கே புரியல. ஏன்னா நானே பார்வதியை ஃபஸ்ட்டு 3-4 நாள் வந்து கிழிகின்னு கிழிச்சவன். அதுக்கப்புறமா கேம் நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆக இவங்களை பற்றி நம்ம புரிதல் வர வரதான் சப்போர்ட் பண்ணால் நாளைக்கு பார்வதி தப்பு பண்ணால் அவங்களையும் நம்ம சம்பவம் செய்வோம். எல்லாருமே தான், எல்லாருக்கும் ஈக்குவல் தான் இருக்கிற யதார்த்தத்தை சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து கமருதீனுக்கு வந்து பெருசாக கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஆனால் எல்லாத்துலேயும் வந்துடுறான் அவன். எல்லா இதுலையுமே அட்லீஸ்ட் வந்து ஸ்க்ரீனில் வந்துடுறான், 1 hour எபிசோட்லேயே வந்துடுறான். ஸோ அதனால் வந்து ஒரு கணிசமான ஒரு பெண்கள் ஓட்டு இருக்கிறதுனால கமருதீன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கான். ஸோ அதுக்கப்புறமா வந்து ரம்யா ஜோவும் வந்து வெளியேறலாம் மாட்டாங்க, அவங்களும் வந்து டேஞ்சர் ஜோன்லாம் இல்லை, ஒரு டீசெண்டான ஓட்டு விதேசத்தில் இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற 4 பேருக்குள்ளே தான் போட்டி, யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதில் அப்சரா, அரோரா, கெமி மற்றும் FJ இந்த 4 பேரில் ஒருத்தவங்க வந்து கன்ஃபார்ம் எலிமினேட் ஆக போகிறாங்க. என்னுடைய கால்குலேஷன் படி FJ அப்படியெல்லாம் அரோரா, இவங்க 2 பேரில் ஒரு விக்கெட் காலிங்க, கண்டிப்பாக இது நடக்கும். ஒருவேளை டிவி சேனல் வந்து இப்படி பிளான் பண்ணலாம், இவங்க 2 பேரும் லீஸ்ட் ஓட்டில் இருந்தாலும் அப்சரா வந்து பெருசாக கண்டென்ட் கொடுக்கல, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப சைலண்டாக இருக்காங்க, டாஸ்கில் ரொம்ப நல்லா ஆடுறாங்க, ரொம்ப ஜெனுவனான ஒருத்தவங்களாக இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்சரா வந்து போட்டுருவாங்களோன்னு தோணுது. அப்சரா வந்து ஹெல்மெட் பண்ணிட்டு இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒரு ஆளை ஹெல்மெட் பண்ணாலும் அவங்களுக்கு வர அந்த காஜி கண்டென்ட் வந்து மிஸ் ஆகும். யார்? FJ மற்றும் நம்மளோட அரோரா. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரில் யாரை ஒருத்தவங்க ஹெல்மெட் பண்ணாலும் அவங்களுக்கு வர அந்த 18+ கண்டென்ட் மிஸ் ஆகுங்கிறதுனால அப்சரா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் உண்மையாக நியாயப்படி வெளியேற்றணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான் லீஸ்டஸ்ட் ஓட்டில் இருக்கிறாங்க, FJ மற்றும் அரோரா. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒரு ஆளை வெளியேற்றது தான் நியாயமான ஒரு விஷயம். டாப் ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்வதி இருக்கணும், இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒரு ஆளை ஹெல்மெட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை விஜய் டிவி எப்படி பிளான் பண்ணி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம வீக்கெண்டில் தான் தெரியும். எப்படியோங்க இந்த வாரம் பார்வதிங்கிறவங்க வந்து மாஸ் காமிச்சிருக்காங்க. திவாகர் அவரோட ஓட்டை வந்து கணக்கச்சதமாக வச்சுக்கிட்டு இருக்காரு. பிஆர் ஒர்க்கில் ஒருத்தன் வந்து செம்மையாக லீடிங்கில் வந்துக்கிட்டு இருக்கான். இதோட விளைவுகள் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நான் இதே மாதிரி அடுத்த கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.